அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற தகவல் தமிழின் முதல் பாடலாசிரியர் மதுரகவி பாஸ்கரதாஸ் அவர்கள் பற்றிய தகவல்தான். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். தமிழ் சினிமாவின் முதல் பாடலாசிரியர் என்கிற பெருமைக்கு சொந்தக்காரர் மதுரகவி பாஸ்கரதாஸ். தமது படைப்பாற்றல்களால் வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய மதுரகவி பாஸ்கரதாஸ் 1992ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 6ஆம் நாள் தூத்துக்குடி மாவட்டம் நாகலாபுரம் என்ற ஊரில் பிறந்தவர். இவரது இயற்பெயர் வெள்ளைச்சாமி. இளம் வயதிலேயே மதுரையில் தனது பாட்டி வீடு சென்று வசித்தார். அங்கு நாடகம் என்னும் பெரும் கலை அவரை ஈர்த்து தனக்குள் அடக்கி கொண்டது. அவரது வீடு நாடக அரங்கமாயிற்று. 16 வயதில் பாடல் எழுத ஆரம்பித்தார். அவரது பாட்டு திறமை நாடெங்கும் பேசின. மேடை நாடக நடிகராக, பெரும் கவிஞராக, நடன நாட்டிய பாடல் ஆடல் நாடக நடிப்பு பயிற்சியாளராக, கிராமிய நாட்டுப்புற பாடல்களை சேகரிப்பவராக, பன்முக பரிமாணங்களை கொண்ட கலைஞராக மதுரகவி பாஸ்கரதாஸ் திகழ்ந்தார். நான்காம் தமிழ்ச்சங்கம் நிறுவிய பாண்டித்துரை தேவருக்கு ஆத்ம நண்பராக இருந்த ராமநாதபுரம் மன்னர் பாஸ்கர சேதுபதி வெள்ளைச்சாமியின் நாடக ஆற்றலை கண்டு தன் அவையில் பாட வைத்து முத்தமிழ் சேத்திர மதுரகவி பாஸ்கரதாஸ் என்கிற விருது பெயரை சூட்டினார். அன்று முதல் மதுரகவி பாஸ்கரதாஸ் என்கிற பெயரில் அழைக்கப்பட்டார் வெள்ளைச்சாமி. மதுரகவி பாஸ்கரதாஸின் நாடக பயணம் இந்தியா மட்டுமல்லாது இலங்கை, மலேயா, ரங்கூன், பர்மா என விரிந்தது. இவரது பாடல்கள் பெரும்பாலும் விடுதலை போராட்ட வீரர்கள் அவர்களது தியாகங்கள் குறித்தே இருந்தன. ஆங்கிலேயருக்கு அஞ்சாமல் ஒவ்வொரு பாடலிலும் தனது பெயரையும் பதிவு செய்துள்ளார் பாஸ்கரதாஸ். காந்திய கொள்கைகளில் ஈடுபாடு கொண்ட பாஸ்கரதாஸ் கதராடையையே அணிந்தார். பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக பாடல்களை எழுதி மேடையில் பாடியதற்காக 29 முறை கைது செய்யப்பட்டுள்ளார். இவரது பாடல்களை பாடிய விஸ்வநாததாஸ், காதர் பாட்ஷா போன்ற கலைஞர்களும் அந்த காலத்தில் காவலர்களால் மேடையில் வைத்தே கைது செய்யப்பட்டுள்ளனர். 1921 காந்தியடிகள் மதுரை வந்தபொழுது காந்தியோ பரம ஏழை சன்னியாசி என்கிற பாடலை எழுதினார். அதனை காந்தியடிகளும் கேட்டிருக்கிறார். மதுரை காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வைத்தியநாத ஐயருடன் பேசி மதுரையில் நாடக நடிகர்களை திரட்டி கள்ளுக்கடை மறியல் போராட்டம் நடத்தியிருக்கிறார். புதுச்சேரி சென்று 3 மாத காலம் தலைமறைவு வாழ்க்கையும் நடத்தியிருக்கிறார். சாதி அமைப்பு நடத்திய மாநாட்டுக்கு செல்ல மறுத்தவர் கடைசி வரை தீண்டாமையை எதிர்த்தவராக இருந்திருக்கிறார்.
சாதிய கொடுமைகள் மலிந்த அன்றைய சமூகத்தில் கலப்பு திருமணம் செய்து வைக்கும் செல்வாக்கு மிக்கவராக திகழ்ந்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அவ்வாறு கலப்பு திருமணம் செய்த ஒரு மணப்பெண்ணுக்கு ஒரு தங்கச் சங்கிலியும் பட்டுச் சேலையும் பரிசாக வழங்கி கௌரவித்திருக்கிறார். தனக்கு மேடையிலும் தனிப்பட்ட முறையிலும் கிடைக்கும் பணம் மற்றும் பரிசுகள் சக கலைஞருக்கு வாரி வழங்கும் வள்ளலாக வாழ்ந்திருக்கிறார். சாதி வேறுபாடுகளை பாராமல் சக கலைஞர்கள் தலித் வீடுகளில் சாப்பிட்டு அவர்களுக்கும் தனது வீட்டில் விருந்தளித்திருக்கிறார். பணமில்லாத போது நோட்டு எழுதியும் சொத்தை அடமானம் வைத்தும் கடன் வாங்கி கூட பலருக்கு உதவி இருக்கிறார். நாடகத்துறை பணிகளோடு அவர் விவசாயமும் தொடர்ந்து செய்து வந்தார். ஈவே ராமசாமி, ஈமா பாலகிருஷ்ணகோன், அரியக்குடி ராமானுஜ ஐயங்கார், MS Vijayal, Muthuramalinga Thevar, Dandapani Desikar என பல தமிழ்நாட்டு வரலாற்று தலைவர்களுடன் தொடர்பு கொண்டிருந்தார். அந்த கால நாடக கலைஞர்கள் அனைவரோடும் குருபீடத்தில் வைத்து மதிக்கப்பட்டுள்ளார். MS Subbulakshmi, Kittappa, KP Sundarambal போன்ற கலைஞர்கள் இவர் இயற்றிய பாடல்களை பாடியுள்ளனர். நடிகர்களுக்கு மனக்கோய்ப்பு, நடுங்காத தேகம், நினைவாற்றல், குரல் வலிமை, உடைஞானம் ஆகியன பற்றி வகுப்புகள் நடத்தியிருக்கிறார். மதுரையில் இயங்கிய சித்திரகலா என்ற ஸ்டுடியோவுடன் பாஸ்கரதாஸ் தொடர்பு கொண்டிருந்தார். அங்கு MS சுப்புலட்சுமிக்கு பாஸ்கரதாஸ் பாடல்கள் எழுதி கொடுத்திருக்கிறார். இந்து தேசாபிமானிகள் செந்தமிழ் திலகம் என்கிற பாடல் நூலை வெளியிட்டார். இவரது பாடல்கள் சாதாரண வர்ண மெட்டுகளுடன் எளிதாக பாடக்கூடியவையாக இருந்ததால் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றன. இவரது பல நாடக மேடை பாட்டுகளும் தனி பாடல்களும் பிராட்காஸ்ட் என்ற நிறுவனத்தின் கிராமபோன் இசைத்தட்டுகளாக வெளிவந்தன. அதிலும் வந்தே மாதரமே நாம் வாழ்விற்கோர் ஆதாரமே என்கிற பாட்டு மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இவர் எழுதிய பாடல்களில் பனங்காட்டு பாடல்கள், சேவல் கட்டு பாடல்கள், வன்னிமர பாடல்கள் ஆகியவை குறிப்பிடத்தக்கது. 1916ஆம் ஆண்டு முதல் தமிழில் மௌனப்படங்களே வெளிவந்தன. 1931ஆம் ஆண்டு tamilcinema பேச ஆரம்பித்தது. அதில் முதல் பேசும் படமான காளிதாஸ் படத்தில் மதுரகவி பாஸ்கரதாஸ் எழுதிய பாடல்களே இடம்பெற்றன. காளிதாஸ் படத்தை தொடர்ந்து வள்ளி திருமணம், போஜராஜன், சந்திரகாசன், ராஜா தேசிங்கு, உஷா கல்யாணம், தேவதாஸ், சதி அகல்யா, ராஜசேகரன், கோதையின் காதல், நவீன தெனாலிராமன் என 16 படங்களுக்கு பாடல்கள் எழுதியிருக்கிறார் பாஸ்கரதாஸ். நடிகர்களின் அமைப்பிற்கெல்லாம் முன்னோடியாய் அமைந்த மதுரை நடிகர் சங்கத்தை 1926இல் தோற்றுவித்தவர் மதுரகவி பாஸ்கரதாஸ். இந்த மாபெரும் கலைஞர் 1952ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 20ஆம் நாள் நாகலாபுரத்தில் காலமானார். இவரை சிறப்பிக்கும் வகையில் மதுரையில் இவர் வாழ்ந்த பகுதிக்கு மதுரகவி பாஸ்கரதாஸ் சாலை என பெயரிடப்பட்டுள்ளது. 1915ஆம் ஆண்டு பக்தி ரச கீர்த்தனைகள் என்கிற நூலையும், 1925ஆம் ஆண்டு இந்து தேசாபிமானிகள் செந்தமிழ் திலகம் பாகம் 1, 1928ஆம் ஆண்டு இந்து தேசாபிமானிகள் செந்தமிழ் திலகம் பாகம் 2 ஆகிய நூல்களை வெளியிட்டிருக்கிறார் மதுரகவி பாஸ்கரதாஸ். பாஸ்கரதாஸ் நாட்குறிப்பு எழுதும் வழக்கமுடையவராக இருந்தார். இவர் 1917 முதல் 1951 வரை எழுதியுள்ள நாட்குறிப்புகள் தொகுக்கப்பெற்று மதுரகவி பாஸ்கரதாசின் நாட்குறிப்பு என்னும் நூலாக வெளியிடப்பட்டுள்ளது. இதனை பாஸ்கரதாசின் மகள் வயிற்று பேரன் ச. முருகபூபதி தொகுத்துள்ளார். மதுரகவி பாஸ்கரதாசுக்கு வேல்சாமி, சேது, மருதபாண்டி, தினகரன், மனோகரன் ஆகிய 5 ஆண்மகன்களும் சரஸ்வதி, இந்திராணி, ஜானகி, முத்துலட்சுமி, காந்திமதி, கமலா ஆகிய 6 பெண் பிள்ளைகளும் பிறந்தனர். இதில் மகள் சரஸ்வதியை மணந்த சண்முகம் ஒரு நாவல் எழுதியிருக்கிறார். இதில் சரஸ்வதியின் மகன்கள் தமிழ்ச்செல்வன், கோணங்கி, முருகபூபதி ஆகிய மூவருமே படைப்பாளிகள். மதுரகவி பாஸ்கரதாசின் இரண்டாவது மனைவியின் பெயர் ஒண்டியம்மாள். பாஸ்கரதாசின் திறமையை எட்டயபுர மன்னர் பெருமைப்படுத்தியதோடு விளைநிலங்களை பரிசாக கொடுத்திருக்கிறார். இவரது புலமையை கவியோகி சுத்தானந்த பாரதியார், சிலம்பு செல்வர் ம.பொ. சிவஞானம், ஔவை தி.க. சண்முகம், தீரர் சத்தியமூர்த்தி போன்ற பல்வேறு துறை பெருமக்களும் பாராட்டியுள்ளார்கள். மதுரகவி பாஸ்கரதாஸ் தேசபக்தனாக, கவிஞராக, பாடகராக, நடிகராக திகழ்ந்தார் என்பது மட்டுமே இவரின் சிறப்பு அல்ல, அனைத்துக்கும் மேலாக தொழிற்சங்கவாதியாகவும் இருந்துள்ளார் என்பதே பெரும் சிறப்பு. என்ன நேயர்களே, தமிழின் முதல் பாடலாசிரியர் மதுரகவி பாஸ்கரதாஸ் அவர்கள் பற்றிய சிறிய குறிப்பின் தொகுப்பை தெரிந்து கொண்டீர்களா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கே.